வணக்கம். இன்றைய செய்திகள். கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக தேடப்பட்டு வந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பலின் தலைவன் முகமது முனவர் இலங்கையில் இருந்து சென்னை வந்தபோது கைது செய்யப்பட்டுள்ளார். பாஜகவுடன் கைகோர்த்து தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது கவலையளிப்பதாக திமுக விமர்சித்துள்ளது. நேர்மையான முறையில் வாக்காளர் பட்டியலை சரிபார்க்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தை திமுக வலியுறுத்துவதாகவும் தெரிவித்துள்ளது. சுதந்திர தினத்தன்று கிண்டி ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் ஆர் என் ரவி அளிக்கும் தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக காங்கிரஸ், விசிக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் அறிவித்துள்ளன. முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் வரும் செப்டம்பர் மாதம் வெளிநாடுகளுக்கு செல்ல உள்ளதாக முதலமைச்சர் மு க stalin தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் கடந்த ஆண்டுகளில் Dubai, Singapore, Japan, Spain, America உள்ளிட்ட நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டேன். அப்போது அங்குள்ள முதலீட்டாளர்களுடன் பேசியதன் விளைவாக தமிழகத்திற்கு பத்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு பல்வேறு பன்னாட்டு நிறுவனங்கள் இங்கே தங்களது நிறுவனங்களை தொடங்கியுள்ளன. இதனால் சுமார் முப்பது லட்சம் பேருக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலைவாய்ப்புகள் கிடைத்துள்ளன. இதற்கான சாட்சிதான் அண்மையில் வெளியான இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி விகிதம் என்ற செய்தி. மத்திய அரசு வெளியிட்ட தகவல் படி நாட்டிலேயே இரட்டை இலக்க வளர்ச்சியை எட்டிய ஒரே மாநிலம் தமிழகம்தான். பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு கருணாநிதி முதல்வராக இருந்தபோது அடைந்த இரட்டை இலக்க வளர்ச்சி என்பதை தற்போது நமது திராவிட மாடல் அரசு எட்டி பிடித்துள்ளது என்றும், இதற்கு முன் முதலீடுகளை ஈர்க்க வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டதைப் போல வரும் செப்டம்பரில் வெளிநாடுகளுக்கு செல்ல உள்ளேன். ஜெர்மனி, பிரிட்டன் நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு முதலீடுகளை ஈர்த்து வரவுள்ளேன் என்றும் முதலமைச்சர் மு க stalin தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க stalin தலைமையில் தமிழ்நாடு மிகப்பெரிய முன்னேறிய மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் திமுக வெற்றி ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டு இருக்கிறது என்று அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்துள்ள மைத்ரேயன் தெரிவித்துள்ளார். அத்துடன் அதிமுகவின் போக்கு சரியாக இல்லை. அந்த கட்சியுடனான பாஜக கூட்டணியை அறிவித்ததே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான். கூட்டணி ஆட்சி என்றும் குறைந்தபட்ச செயல் திட்டம் என்றும் அறிவித்தார். ஆனால் எந்த அடிப்படையில் அதிமுக பாஜக இடையே ஒருமித்த கருத்து ஏற்பட்டுள்ளது என்ற தெளிவு இல்லை. அதிமுகவில் அதிமுகவில் பல குழப்பங்கள் உள்ளன, பலர் மன வருத்தத்தில் உள்ளனர் என்றும் மைத்ரேயன் கூறியுள்ளார். தமிழகத்தில் பதினைந்து வயது வரை உள்ள குழந்தைகள், வளரிளம் பருவத்தினருக்கு ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் தடுப்பூசி வழங்கும் திட்டம் ஏழு மாவட்டங்களுக்கு மேலும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி ஒன்று முதல் பதினைந்து வயது வரையிலான இருபத்தி ஏழு புள்ளி ஆறு மூன்று லட்சம் பேருக்கு தடுப்பூசி செலுத்தும் பணிகளை சென்னை ஷெனாய் நகரில் உள்ள பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தொடங்கி வைத்துள்ளார்.
நிகழ் கல்வியாண்டில் பிஎட் சேர்க்கைக்கான ஒதுக்கீட்டு ஆணை வெளியிடப்பட்டுள்ள நிலையில் ஒதுக்கப்பட்ட கல்லூரிகளில் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி முதல் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்குள் மாணவர்கள் சேர்ந்து கொள்ளலாம் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். தென்னிந்திய கடலோர பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இன்று முதல் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் மூடப்பட்ட இருநூற்றி எட்டு அரசு பள்ளிகளை மீண்டும் திறக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். தமிழகம் முழுவதும் இருநூற்றி எட்டு அரசு பள்ளிகளை மூடுவதாக அறிவித்ததன் மூலம் அந்த பள்ளிகள் செயல்பட்டு வந்த இடங்களை தனியாருக்கு தாரை வார்க்க முயல்வதாகவும் திமுக அரசு மீது கல்வியாளர்கள் குற்றம் சாட்டுவதாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சுதந்திர தினத்தை முன்னிட்டு வருகிற வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமைகளில் தொடர் விடுமுறை வருகிறது. மேலும் பெரும்பாலான ஊர்களில் ஆடி திருவிழா நடைபெறுவதால் பலரும் சொந்த ஊருக்கு செல்ல ஆயத்தமாக வருகிறார்கள். இதை பயன்படுத்தி இன்று சென்னையில் இருந்து புறப்படும் ஆம்னி பேருந்துகளின் டிக்கெட் கட்டணம் இரு மடங்கு வரை அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தூய்மை பணியாளர்களை சந்திக்க விடாமல் பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனை தடுத்து நிறுத்திய போலீசாருக்கு தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கண்டனம் தெரிவித்துள்ளார். அரசியல் கட்சி தலைவர்களை திமுக அரசு ஒடுக்க நினைப்பது ஜனநாயக படுகொலை என நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். தனது இறுதி மூச்சு உள்ளவரை அதிமுகவில் தான் இருப்பேன் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணி தெரிவித்துள்ளார். சில அரசியல் எதிரிகள் தவறான தகவலை தெரிவித்திருப்பதாகவும் முன்னாள் அமைச்சர் தங்கமணி கூறியுள்ளார். பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் சாலையோரங்களில் நீண்ட நாட்களாக பழுதடைந்து கேட்பாரற்று போக்குவரத்திற்கு இடையூறாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வாகனங்களில் ஐநூற்று இருபத்தைந்து வாகனங்கள் அகற்றப்பட்டு மாநகராட்சி இடங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த வாகனங்களின் விவரங்கள் மாநகராட்சியின் W W W dot Chennai corporation dot G O V dot in என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. இவ்வாகனங்களை உரிமை கோருவோர் சம்பந்தப்பட்ட வார்டு உதவி பொறியாளர், மண்டல அலுவலகம், காவல் நிலையத்தை பதினைந்து நாட்களுக்குள் அணுக வேண்டும். அவ்வாறு பதினைந்து நாட்களில் உரிமை கோரப்படாத வாகனங்களை பொது ஏலம் விட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் ஏழு மாநிலங்களில் பழைய ஓய்வூதியம் கொடுக்கிறார்கள், ஆனால் தமிழகத்தில் இல்லை என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். அத்துடன் பொய் வாக்குறுதிகளை அளித்து துரோகம் செய்தது திமுக. பொய் வாக்குறுதிகளை தந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்பும் நேரம் வந்துவிட்டது. திமுகவுக்கு கடந்த தேர்தலில் வாய்ப்பளித்து மக்களுக்கு ஏமாற்றம்தான் கிடைத்தது. திமுக ஆட்சியில் பெண்கள் சாலையில் நடந்து செல்ல முடியவில்லை, பாதுகாப்பு இல்லை. இடஒதுக்கீடு தரும்படி முதலமைச்சரை சந்தித்து முறையிட்டும் கொடுக்க மாட்டேன், எல்லாம் இருந்தும் இடஒதுக்கீடு தர முதலமைச்சருக்கு மனமில்லை. ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் திமுக அரசை எதிர்க்க வேண்டும் என்ற நிலைக்கு வந்துவிட்டனர். எனவே திமுகவை புறக்கணிப்பதற்கான காலம் வந்துவிட்டது, எல்லோரும் ஒன்றிணைவோம் என்று அன்புமணி ராமதாஸ் பேசியுள்ளார்.
ஆண்டுக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் செலவு செய்யும் மின் வாரியம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டு முடிவடைந்து நான்கு மாதங்களாகியும் அந்த ஆண்டின் வரவு செலவு அடங்கிய நிதிநிலை அறிக்கையை வெளியிடாமல் உள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து மின்வாரிய அதிகாரி ஒருவர் கூறுகையில், கடந்த நிதியாண்டிற்கான நிதிநிலை அறிக்கை தயாரிக்கும் பணி முடிந்து தணிக்கையில் உள்ளது, விரைவில் வெளியிடப்படும் என்று தெரிவித்துள்ளார். முருகன் வரலாறு என்ற பெயரில் முதலமைச்சர் stalin புகழ்பாடும் நூல் பக்தர்களிடம் கட்டாயப்படுத்தி விற்பனை செய்யப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கடந்த ஜனவரி மாதம் நான்காம் தேதி முதலமைச்சர் stalin இருநூற்றி எண்பத்தி எட்டு பக்கங்கள் கொண்ட நூலை வெளியிட்டார். அதன் விலை இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் ஆகும். இதில் முதலமைச்சர் stalin, துணை முதல்வர் உதயநிதி, அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு உள்ளிட்டோரின் வாழ்த்துரைகள் இடம்பெற்றுள்ளன. மலரில் இடம்பெற்றுள்ள படங்களில் stalin, உதயநிதி, சேகர்பாபு படங்களே நிறைந்துள்ளன. முருகன் பெயரில் தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்ள மலர் தயாரித்து அதை பக்தர்களிடம் கட்டாயப்படுத்தி விற்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.